அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மகிழ மரத்தோட பயன்களை பற்றி. மகிழ மரத்தோட பொட்டானிக்கல் நேம் மைமோசாப் செலங்கி. இதோட பூக்கள்ல இருந்து காய், பழம், பட்டை, விதைன்னு எல்லாமே வந்து மருத்துவ பயன் கொண்டது. முதல்ல இதோட பூக்களோட ப மருத்துவ பயன் பற்றி பார்க்கலாம். நிறைய சுகர் பேஷண்ட்ஸ்க்கு வந்து சுவையின்மை அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும். அவங்கள தினமும் இந்த பூக்களை வந்து முகர சொல்லிட்டு வந்தாலே போதும், அவங்களுக்கு இருக்க சுவையின்மை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கிடும். அது மட்டும் இல்லாமல் இதோட பூக்களை குடிநீர், அதாவது கஷாயமாக வச்சு கொடுத்தா உடம்புல இருக்க சூடு தணிஞ்சு உடம்பு வந்து புது தெம்பு பெறும். அது மட்டும் இல்லாமல் இதோட முற்றாத காய்களை வந்து சாதாரணமாக மென்று சாப்பிட்டுக்கிட்டு வந்தாலே பல்லு பல்லு ஆடிக்கிட்டு இருக்க பற்கள் வந்து நல்ல இறுக்கம் கொடுத்து ஸ்ட்ராங் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இதோட பட்டை ம பட்டை விதை இது ரெண்டுத்தையுமே வந்து சிதைச்சி ஒன்று ரெண்டாக இடித்து கஷாயமாக வச்சு குடிச்சிட்டு வந்தால் ஜுரம் தணியும். எந்த மாதிரியான பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ் தொடர்ந்து வர ஜுரங்களும் தணியும். இதோ இந்த மகிழம் பூவோட மகிழ மரத்தோட பட்டை பட்டை விதை இது ரெண்டுமே வந்து பல்லை வந்து ஸ்ட்ராங் ஆக்கும். அதாவது பட்டையை வந்து தண்ணியில் நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் எடுத்து அந்த தண்ணியை எடுத்து வாய் கொப்பளிச்சுட்டு வந்தாலே பல் வலி, பல் ஈறு கட்டி போகிறது இது எல்லாமே வந்து சரியாகும். விதையை சுட்டு அந்த ப அந்த பொடியை வந்து பல்லு துலக்கிட்டு வந்தால் பல் நோயெல்லாம் சரியாயிடும். இந்த மகிழ மரத்துக்கு நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குன்றது வந்து நிறைய ரிசர்ச் பேப்பர்ஸ் மூலியமாக நிறைய எவிடன்ஸ் நான் இங்கே டச் பண்ணியிருக்கேன். நன்றி. இது மாதிரி நிறைய மருத்துவ பயன் இருக்க மூலிகைகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.